என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதயதெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, அன்பார்ந்த ஆர் கே நகர் தொகுதி வாழ் வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வடகிழக்கு பருவமழை தொடங்கப் போகிறது என்பதை உணர்ந்து முன்கூட்டியே அரசு அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கும் தேவையான உத்தரவுகளை நான் வழங்கியிருந்தேன். அரசு அதிகாரிகளும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சிரத்தையுடன் மேற்கொண்டார்கள். ஆனால் வடகிழக்கு பருவமழை காலம் என்பது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மூன்று மாதங்களில் வரக்கூடியது. இந்த மூன்று மாதங்களில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரு சில நாட்களிலேயே கொட்டி தீர்த்து விட்டது. இப்படி மாத கணக்கில் பெய்ய வேண்டிய மழை ஒரு சில நாட்களிலேயே கொட்டி தீர்த்து விட்டால் எத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் சில இடங்களில் மழை நீர் தேங்குவதையும் அதனால் சேதங்கள் ஏற்படுவதையும் தவிர்க்க இயலாது. அப்படித்தான் இங்கேயும் மழை நீர் தேங்கியுள்ளது, சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இதை அறிந்தவுடன் அரசு எந்திரம் முடுக்கிவிடப்பட்டுள்ளது முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகள் இரவு பகல் என்று பாராமல் போர்க்கால அடிப்படையில் மக்களுக்கு நிவாரணம் வழங்க பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இங்கே பெரிய அளவில் நாற்பத்தி எட்டு உயர் ரக மோட்டார் பம்புகள் தண்ணீரை வெளியேற்ற, மழை நீரை வெளியேற்ற பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆறு பெரிய சூப்பர் சக்கர் என்னும் எந்திரங்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. காவல்துறை அதிகாரிகள் மட்டுமல்லாது தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கார்பரேஷன் Chennai கார்பரேஷன் கமிஷனர் அவர்களே இங்கே வந்திருக்கிறார். அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் தேவையான நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏழு இடங்களில் மருத்துவ முகாம்கள் துவங்கப்பட்டுள்ளன.
தேவைப்படும் மக்களுக்கு சமைத்த உணவு வழங்கப்பட்டு வருகிறது. எனவே இங்கே வாழ்கின்ற மக்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஆதரவாக, உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். தமிழக அரசு இருக்கிறது. ஆகவே விரைவில் இங்கே சகஜ நிலை திரும்புவதற்கு உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய தமிழக அரசு இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆகவே கவலை கொள்ள வேண்டாம். விரைவிலேயே இங்கே சகஜ நிலை திரும்பிவிடும் என்பதை உங்களுக்கு தெரிவித்து, உங்களுக்கு தேவையான அனைத்து நிவாரண பணிகளையும் தமிழக அரசு மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்து, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.